இந்த வீடியோவில் நம்ம ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதி இந்த தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதியானது ஒரு வலிமை குறைந்த அமிலத்தோட பிரிகை மாறிலி Ka அதன் பிரிகை வீதம் ஆல்பா மற்றும் செறிவு C ஆகியவற்றுடன் தொடர்பு படுத்துகிறது. அதுதான் ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதி. வலிமை குறைந்த அமிலத்தின் பிரிகை மாறிலி Ka அதன் பிரிகை வீதம் ஆல்பா மற்றும் செறிவுடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதி என்பது வலிமை குறைந்த அமிலத்தின் பிரிகை மாறிலி Ka அதன் பிரிகை வீதம் ஆல்பா மற்றும் செறிவுடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. பிரிகை மாறிலி Ka அதனுடைய மதிப்பு வலிமை குறைந்த அமிலத்தோட பிரிகை அடைதல் நடக்கு இல்லையா, அதனை வச்சு ஈஸியாக எழுதிடலாம். பிரிகை வீதம் ஆல்பாவுடைய வேல்யூ எப்படி கணக்கிடுறது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரிகை வீதம் ஆல்பா is equal to பிரிகை அடைந்த மோல்களின் எண்ணிக்கை, பிரிகை அடைந்த மோல்களின் எண்ணிக்கை வகுத்தல் மொத்த மோல்களின் எண்ணிக்கை. பிரிகை வீதம் ஆல்பா கணக்கிடுறதுக்கான வாய்ப்பாடு பிரிகை அடைந்த மோல்களின் எண்ணிக்கை வகுத்தல் மொத்த மோல்களின் எண்ணிக்கை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம கணக்கிடுறது பிரிகை மாறிலியோட மதிப்பு. ஒரு வலிமை குறைந்த அமிலத்தோட பிரிகை இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். அஸ்டிக் அமிலம் அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு CH3COOH.
இதனுடைய பிரிகை அடைதல் சமன்பாடு நம்ம எழுதணும் அப்படின்னா CH3COOH H plus அயனியும் CH3COO- அயனியாகவும் அசிட்டிக் அமிலம் பிரிகை அடைதல் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ H plus அயனியாகவும் அசிட்டேட் அயனியாகவும் பிரிகை அடைதல் நடந்துருச்சு. இதனுடைய பிரிகை மாறிலி Ka உடைய மதிப்பை நம்மளால் கணக்கிட முடியும். பிரிகை மாறிலி Ka is equal to வினை விளைபொருளின் செறிவு வகுத்தல் வினைப்படுபொருளின் செறிவு. வினை விளைபொருளில் H plus அயனியோட செறிவு மற்றும் அசிட்டேட் அயனியோட செறிவு வகுத்தல் வினைப்படுபொருளில் அசிட்டிக் அமிலம் இருக்காங்க. ஓகேங்களா? இந்த சமன்பாடு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிரிகை மாறிலி Ka மதிப்பு நம்ம கணக்கிடுறதுக்கு வினை வினைப்பொருளோட செறிவு வகுத்தல் வினை படுபொருளோட செறிவு. ஓகேங்களா? அந்த மதிப்பு தெரிஞ்சாலே பிரிகை மாறிலி Ka மதிப்பை நம்மளால் கணக்கிட முடியும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பிரிகை வீதம் ஆல்பாவுடைய மதிப்பை நம்ம கணக்கிட போகிறோம். அதுக்கு டேபிளர் காலம் ஒன்று மேக் பண்ணணும். அஸ்டிக் அமிலம் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த அஸ்டிக் அமிலம் பிரிகை அடைதல் நடந்து H plus அயனியாகவும் அசிட்டேட் அயனியாகவும் பிரிகை அடைதல் நடக்குது. ஓகேங்களா? ஆரம்ப நிலையில் மோல்களின் எண்ணிக்கை, ஆரம்ப நிலை மோல்களின் எண்ணிக்கை. ஆரம்ப நிலையில் இந்த அஸ்டிக் அமிலத்தோட மோல்களின் எண்ணிக்கை எழுதணும். அந்த அஸ்டிக் அமிலம் பிரிகை அடைந்து H plus அயனி அசிட்டேட் அயனி உருவாயிருக்காங்க இல்லையா, அதோட ஆரம்ப நிலை மோல்களின் எண்ணிக்கை எழுதணும். எந்த ஒரு வினையாக இருந்தாலும் சரி, ஆரம்ப நிலையில் இங்கே முன்னாடி ஏதாவது நம்பர் இருந்தாங்க அப்படின்னா அதுதான் அதோட மோல்களின் எண்ணிக்கை. வினை நடந்தால் மட்டும்தான் வினை விளைபொருள் உருவாவாங்க. ஆரம்ப நிலை அப்படின்றது வினை படுபொருளை எவ்வளோ நம்ம எடுத்துக்கிறோம் அதோட அளவு. இங்கே நம்பர் எதுவும் மென்ஷன் பண்ணல, அதனால 1 இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அஸ்டிக் அமிலத்தோட ஆரம்ப நிலை மோல்களின் எண்ணிக்கை 1. இந்த ஹைட்ரஜன் அயனியும் அசிட்டேட் அயனியும் பிரிகை அடைதல் நடந்திருக்காது, அதனால் அதோட மோல்களின் எண்ணிக்கை 0. இரண்டாவது அஸ்டிக் அமிலத்தின் பிரிகை வீதம்.
ஒரு மோல் அஸ்டிக் அமிலம் நம்ம எடுத்துக்கிட்டோம், அதிலிருந்து எவ்வளோ அளவு பிரிகை அடைதல் நடந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ பிரிகை வீதத்தோட அந்த சிம்பல் வந்து ஆல்பா. அதனால ஒரு மோலிருந்து ஆல்பா அளவு அஸ்டிக் அமிலம் பிரிகை அடைதல் நடந்திருக்குது. பிரிகை அடைதல் நடந்த உடனேயே H plus அயனி அசிட்டேட் அயனி உருவாகிறாங்கன்னா உருவாக மாட்டாங்க. முழுமையாக பிரிகை அடைதல் முடிந்ததுக்கு பிறகுதான் இந்த ரெண்டு அயனியும் உருவாவாங்க. அதனால இதோட பிரிகை வீதம் 0 0. அடுத்ததாக சமநிலை மோல்களின் எண்ணிக்கை. சமநிலை மோல்களின் எண்ணிக்கை அப்படின்றது ஒரு மோல் அஸ்டிக் அமிலத்திலிருந்து ஆல்பா அளவு குறைஞ்சிருக்கிறாங்க, அதாவது பிரிகை அடைதல் நடந்திருக்குது. அந்த ஆல்பா அளவு பிரிகை அடைந்து என்னவா மாறியிருக்காங்க அப்படின்னு சொல்றது தான் சமநிலை மோல்களின் எண்ணிக்கை. பாருங்க, அஸ்டிக் அமிலம் ஆரம்பத்தில் ஒரு மோல் நம்ம எடுத்துக்கிட்டோம், அதிலிருந்து ஆல்பா அளவு பிரிகை அடைதல் நடந்திருக்காங்க. இந்த ஆல்பா அளவு பிரிகை அடைஞ்சாங்க இல்லையா, அவங்க என்னவா மாற்றம் அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னா H plus அயனியாகவும் அசிட்டேட் அயனியாகவும் உருவாயிருப்பாங்க. அதனால சம அளவு H plus அயனி ஆல்பா அளவும் அசிட்டேட் CH3COO- அயனியும் சம அளவு உருவாயிருப்பாங்க. அடுத்து நம்ம கணக்கிறது சமநிலை செறிவு. சமநிலை செறிவு மதிப்பு வேணும் அப்படின்னா சமநிலை மோல்களின் எண்ணிக்கை அந்த மதிப்பு கூட சியை நம்ம பெருக்குனாலே சமநிலை செறிவு கிடைச்சிரும். அப்போ அஸ்டிக் அமிலத்தோட சமநிலை செறிவு 1 minus alpha into C. அதே மாதிரி H plus அயனியோட சமநிலை செறிவு ஆல்பா இன்ட்டு சி. அசிட்டேட் அயனியோட சமநிலை செறிவு ஆல்பா இன்ட்டு சி. ஓகேங்களா? இந்த சமநிலை செறிவு இந்த மதிப்பை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிரிகை மாறிலி கேயை நம்ம கணக்கிட்டு இல்லைங்களா, அதில் வந்து பிரதியிடணும். இப்போ இவங்க சமன்பாடு 1ன்னு வச்சுக்கோங்க. பிரிகை மாறிலி Ka is equal to H plus அயனியின் செறிவு மற்றும் அசிட்டேட் அயனியின் செறிவு வகுத்தல் அஸ்டிக் அமிலத்தின் செறிவு. அப்போ Ka பிரிகை மாறிலி is equal to H plus அயனியோட சமநிலை செறிவு. பாருங்க, H plus அயனியோட சமநிலை செறிவு ஆல்பா இன்ட்டு சி. அடுத்து அசிட்டேட் அயனியோட சமநிலை செறிவு, அசிட்டேட் அயனியோட சமநிலை செறிவு ஆல்பா இன்ட்டு சி வகுத்தல் அஸ்டிக் அமிலத்தோட செறிவு எழுதணும். இப்போ அஸ்டிக் அமிலத்தோட சமநிலை செறிவு 1 மைனஸ் ஆல்பா இன்ட்டு சின்னு கிடைக்குது. ஸோ மேலே இருக்கிற ரெண்டு பேரையும் மல்டிபிள் பண்ணுங்க. Alpha into alpha alpha square, C into C C square divide by 1 minus alpha into சின்னு நமக்கு கிடைக்கும். இந்த சி ஸ்கொயரில் இருக்கிற ஒரு சியும் கீழே இருக்கிற சியும் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா alpha square into C divide by 1 minus ஆல்பான்னு கிடைக்கும். Ka equal to alpha square into C divide by 1 minus ஆல்பான்ட்டு கிடைப்பாங்க. பாருங்க, alpha square into C square divide by 1 minus alpha into சின்னு இருக்காங்க. சி ஸ்கொயரில் இருக்கிற ஒரு சியும் டிவைடடில் இருக்கிற சியும் கேன்சல் ஆனாங்கன்னா alpha square into C divide by 1 minus ஆல்பான்னு கிடைக்கும். ரைட் பண்ணிட்டோம். இதில் 1 மைனஸ் ஆல்பா, ஆல்பான்றது பிரிகை மாறிலி. அப்போ நம்ம எடுத்துக்கிட்டது வலிமை குறைந்த அமிலம், அது முழுமையாக பிரிகை அடைதல் நடக்காது. அதனால இந்த 1 மைனஸ் ஆல்பா இவங்களோட மதிப்பு is equal to 1ன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரதியிட்டோம்னா Ka is equal to alpha square into C divided by 1ன்னு கிடைக்குவாங்க. Is equal to alpha square into சின்னு நமக்கு கிடைக்கும். அப்போது ஆல்பா ஸ்கொயர் இந்த பக்கமே வச்சுக்கிட்டு சி லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தாங்கன்னா டிவைடடில் வந்துடுவாங்க. அப்போ Ka divided by C is equal to alpha square. எனக்கு ஆல்பா வேல்யூ தான் வேணும், அவங்க தான் பிரிகை வீதம். அப்போ ஆல்பா is equal to இவங்களுக்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா முடிஞ்சிருமா? Ka divided by C. இதுதான் ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதிக்கான இறுதி சமன்பாடு. ஆல்பா அப்படின்றது பிரிகை வீதம், கேஏன்றது பிரிகை மாறிலி, சின்றது செறிவு. Alpha is equal to root Ka divided by C.